பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டம் நவம்பர் பதினைந்துக்குள் பயிர் காப்பீடு செய்து கொள்ளலாம். பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் நடப்பாண்டு சம்பா பருவத்திற்கான நெற்பயிருக்கு காப்பீடு செய்து பயன்பெறலாம் என வேளாண்மை இணை இயக்குனர் கா முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், இத்திட்டத்தின் கீழ் சம்பா நெற்பயிருக்கு ஏக்கருக்கு ரூபாய் ஐநூற்றி பதினெட்டு காப்பீட்டு கட்டணமாக செலுத்தி பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் காப்பீட்டு செய்து கொள்ளலாம். ஆகவே பயிர் சாகுபடி செய்துள்ள அனைத்து விவசாயிகளும் தங்கள் அருகாமையில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களிலோ அல்லது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளிலோ அல்லது பொது சேவை மையங்களிலோ இ சேவை மையங்கள் காப்பீடு செய்து கொள்ளலாம். மேலும் இத்திட்டத்தில் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் அல்லது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் பயிர் கடன் பெற்ற விவசாயிகளுக்கு சம்பந்தப்பட்ட வங்கிகளின் மூலம் பயிர்க்கடன் தொகையில் இருந்து காப்பீடு கட்டணம் பிடித்தம் செய்யப்படுகிறது. பயிர் காப்பீடு செய்ய விருப்பமில்லை படிவம் கொடுத்து பயிர்க்கடன் பெற்ற விவசாயிகள் இத்திட்டத்தில் பங்கு பெற இயலாது. என்றாலும் விருப்பமின்மை படிவம் ஏற்கனவே கொடுத்திருந்து தற்பொழுது பயிர் காப்பீட்டில் பங்கு பெற விரும்பினால் அவர்கள் சம்பந்தப்பட்ட வங்கியை அணுகி பயிர் காப்பீட்டில் பங்கு கொள்ள விருப்ப மனுவை அளித்து இத்திட்டத்தில் பயன்பெறலாம். மேலும் விவரங்களுக்கு அருகிலுள்ள வேளாண்மை உதவி இயக்குனர் அலுவலகம் அல்லது காப்பீட்டு நிறுவன அலுவலர்களை தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.